வந்து நம்ம ஒரு கோரிக்கையை வலியுறுத்தணும். அதுக்கப்புறம் கிளினிக்கல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆக்ட் வந்தது. மத்திய அரசாங்கத்துல வந்து சிறிய லார்ஜ் அப்படின்னு தான் போட்டாங்க. அதுல கூட மத்திய அரசாங்கம் வந்து ஒரு பரிசோதனை கொடுத்திருக்கு, இந்த இட அளவு தான் அப்படின்னு சொல்லலை. அடுத்தது தமிழ்நாடு அரசாங்கம், அன்றைக்கு இருக்கக்கூடிய அதிமுக அரசாங்கம் ஒரு ஜிஓ போடும்போது அதுல வந்து பரிசோதனை கூடங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வேணும் அப்படின்னு ஒரு ஜிஓ போட்டிருந்தாங்க. அதை எதிர்த்து நமது சங்கம் தொடர்ச்சியாக போராட்டங்கள் நடத்துது. அந்த ரெக்கமெண்டேஷன் கொடுத்திருந்தோம். அதுக்காக ஒரு வழக்கும் பதிவு செய்யப்பட்டது. அதனால கிளினிக்கல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆக்ட்ல சர்டிபிகேட்டை வந்து இஷ்யூ பண்ணாம பரிசோதனை கூடங்களுக்கு அந்த அரசாங்கம் நிறுத்தி வச்சிருந்தது. இப்ப திடீர்னு இந்த அரசாங்கம் வந்து ஒரு ஜிஓவை போட்டு உடனடியாக ஏன் இவ்வளோ வேகமா வந்து சங்கம் வந்து இந்த போராட்டத்தை நடத்துதுன்னா, உடனடியாக சென்னையில இருக்கக்கூடிய பரிசோதனை கூடங்களுக்கு இன்ஸ்பெக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. உடனடியா போயிட்டு எல்லாத்தையும் ஆய்வு பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. எதற்கு இந்த அவசரம்? அதுதான் இந்த அரசாங்கத்துக்குரிய இந்த பாராமெடிக்கல் லேப் கல்வி மெட்ராலஜி சங்கம் வைக்கக்கூடிய முக்கியமான கோரிக்கை. அதாவது முன்னாடி வந்து லேப் எவ்வளவு முக்கியம் அப்படின்னு கேட்டதுக்கு சொன்னாங்க. முன்னாடி நம்ம நம்மளாம் படிச்சுட்டு நம்ம ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலம் பரிசோதனை கூட அனுபவம் உள்ளவர்கள் நிறைய இங்க இருக்கிறீங்க. நம்ம வர காலத்துல வந்து கிளினிக்கல் பேஸ்டு ட்ரீட்மெண்ட் தான் இருந்தது. ஒரு மருத்துவர் வந்து ஒரு பேஷண்ட்டை படுக்க வைப்பாங்க, செக் பண்ணுவாங்க, எல்லாத்தையும் பார்த்துட்டு அவருக்கு சந்தேகம் ஏற்படும் போதுதான் ஒரு பரிசோதனைக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அப்ப பரிசோதனைகள் தேவைகள் வந்து குறைவா இருந்தது. இப்ப இந்த சட்டங்கள் வர வர என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாமே எவிடன்ஸ் பேஸ்ட் ட்ரீட்மெண்ட் ஆகி போச்சு. ஒரு மருத்துவர் உள்ள வராருன்னா அவர் ஒரு பரிசோதனை நோயாளிகளுக்கு ஆஹ் மருத்துவம் பார்க்கணும்னா அவருக்கு ஏதாவது எவிடன்ஸ் இருக்கணும். ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு இதை தான் ட்ரீட்மெண்ட் பண்ண அப்படின்னு ஒரு எவிடன்ஸ் வேணுன்றதுனாலதான் பரிசோதனை கூடங்களோட முக்கியத்துவம் அதிகமாச்சு. அதை எல்லாத்துக்குமே ஒரு கார்பரேட்டோட பின்புலம் தான். எப்படி முன்னாடி தேவை இப்ப கட்டாயத்துக்கு பண்ண வேண்டிய சூழ்நிலை கார்பரேட் கொண்டு போயிருக்கிறாங்க. அவங்களோட அடுத்த கட்ட நிகழ்வு தான் இந்த சிறிய பரிசோதனை கூடங்கள். ஏன் சிறிய பரிசோதனை கூடங்களை ஒழிக்கணும்? அவங்க எல்லாம் பெருசு பெருசா இருக்கிறாங்களே, அவங்களால ஆயிரம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட் வருது, ரெண்டாயிரம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட் வருதுன்னு டெய்லி பேப்பர்ல பார்த்திருக்கோம். அவங்க ஏன் நம்ம சின்ன பரிசோதனை கூடங்களுக்கு எதிராக பண்ண போறாங்க? அவங்க அவங்க வேலையை தானே பார்ப்பாங்கன்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். அது கிடையாது. சின்ன பரிசோதனை கூடங்கள் தான் உணர்வுபூர்வமா ஒரு நோயாளியோட தொடர்புல இருக்கிறாங்க. அவங்க வந்து அவங்கள நம்பிதான் அந்த பரிசோதனை முடிவுகளை வந்து ஒரு டாக்டர் கிட்ட போறதுக்கு முன்னாடி எல்லா விஷயங்களும் ஒரு லேப் டெக்னீஷியன் அவங்களுக்கு தெளிவான இதுகளை சொல்லி அவங்கள வந்து நீங்க மருத்துவரை பாருங்க, நீங்க உடனடியா பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கார்பரேட் பரிசோதனை கூடங்கள் ஃப்ரண்ட் ஆபீஸ்ல இருக்கக்கூடிய ரிசப்ஷன்ல தான் பில்லு போடுவாங்க, அவங்க தான் அந்த ரிப்போர்ட்டை கொடுப்பாங்க. எதை கேட்டாலும் நீங்க போய் டாக்டர் கிட்ட பாத்துங்க. ஒரு இசிஜி எடுத்து அர்ஜென்ட்டா டாக்டரை பார்க்க வேணும்னா கூட நீங்க போய் டாக்டரை பாருங்க, நாங்க பேஷண்ட் போறதுக்குள்ள இறந்து போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த சிறிய பரிசோதனை கூடங்கள் உணர்வுபூர்வமா கனெக்ட் ஆயிருக்காங்க. அங்கதான் வந்து இந்த பெரிய கார்பரேட் நிறுவனங்களால அவங்களால அந்த பெரிய ரீச்சுக்கு போக முடியல. அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த சிறிய பரிசோதனை கூடங்களை உடனடியா முடக்கிறதுக்கு தான் இந்த என்ஏபிஎல் அப்படின்ற இது வந்து முதல்ல சொல்லிட்டு இருந்தாங்க. அது ஒரு எட்டாக்கனி அப்படின்னு நம்ம சங்கமும் அதை வந்து விகரசா எதிர்த்துட்டு இருந்தோம். அதனுடைய சிஇஓ வந்து நம்மளோட நியாயமான கோரிக்கைகளை பரிசீலித்து எவ்வளவு ஈஸியா வந்து என்ஏபிஎல் வாங்க முடியுமோ அதுக்கு என்னென்னலாம் தேவையில்லாத விஷயங்களை அதுல எடுத்துட்டு எதெல்லாம் தேவையான விஷயங்களோ, முதல்ல அதுல பாத்தீங்கன்னா ஒரு டாக்டர் தான் கையெழுத்து போடணும்னு இருந்தது. அதுக்கு அடுத்ததா பிஹெச்டி எல்லாம் கையெழுத்து போடணும்னு இருந்தது. அது எல்லாத்தையும் எடுத்துட்டு இப்ப கடைசியா வந்த டிராப்ட்ல என்ன என்ஏபிஎல் சொல்லியிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பரிசோதனைகளை யாரெல்லாம் செய்யறாங்களோ அவங்க கிட்ட கேள்வி கேட்டா அதுக்கு பரிசோதனைகளுக்கு கரெக்டா பதில் சொல்லக்கூடிய நபர், காம்பிடென்ட் பர்சன் வந்து கையெழுத்து போடலாம் அப்படின்ற ஜியோவை கொண்டு வந்ததுக்கு முக்கியமான காரணம் நமது சங்கம் தான். அதை வந்து என்ஏபிஎல் இது வரைக்கும் வந்து ஒரு கார்பரேட் நிறுவனங்கள் அவங்களோட ரெப்ரசன்டேட்டிவ் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்களோ அதை மட்டுமே கேட்டு செயல்படுத்தி கொண்டிருந்த என்ஏபிஎல் நம்ம ஒரு சங்கத்தினுடைய கோரிக்கைகளை செயல்படுத்தி நம்மளோட நியாயத்தை மதித்து இன்னைக்கு யார் அந்த பரிசோதனை கூடங்கள்ல பரிசோதனைகளை செய்து அந்த பரிசோதனைகளுக்கு கேட்கப்படுகின்ற அந்த பரிசோதனை சார்பாக கேட்கப்படுகின்ற கேள்விகளுக்கு பதில் சொல்கிறாரோ அவரெல்லாம் கையெழுத்து போடுறதுக்கான தகுதியான நபர் அப்படின்றத வந்து வச்சிருக்காங்க. இதெல்லாம் நம்ம சங்கத்தோட தொடர்ச்சியான முயற்சிகளுக்கு கிடைத்த வெற்றிகள். சங்கம் வந்து சாதாரணமா வந்து ஒரு தொழிற்சங்கம் மாதிரி வந்து நின்றுட்டு எட்டு மணி நேரம் வே வேலை வேண்டும், ஊதிய உயர்வு வேண்டும், அது எங்களுக்கு இது இது பண்ணுங்க அதை பண்ணுங்கன்ற கோரிக்கைகள் மட்டுமே நம்ம சங்கத்தோட நோக்கங்கள் கிடையாது. இது வந்து நம்ம நம்மளே வரைமுறை, நம்ம நம்மள தரத்தை நம்ம உயர்த்திக்கணும், நம்ம இந்த சமுதாயத்துல ஏற்படக்கூடிய போட்டிகளுக்கு ஈடு கொடுத்து ஓடணும்ட்டு ஒரு சங்கம் வந்து நிறைய முயற்சிகளை போட்டுக் கொண்டிருக்கிறது. அதற்கு உங்களோட ஒத்துழைப்பு இன்னும் அதிகமாக தேவைப்படுகிறது. இன்றும் வரு வருகின்ற காலத்திலே எந்தவித சட்டங்களையும் எதிர்த்து போராடக்கூடிய மன வலிமை நம் சங்கத்தினிடையே இருக்கிறது. அது அதற்கான போராட்டத்தை தொடர்ந்து முன்னெடுக்கும். இந்த முன்னூத்தி தொண்ணூறு தமிழக அரசு உடனடியாக நமது சங்கத்தினுடைய கோரிக்கைகளை செவிமடுத்து உடனடியாக இதற்கு ஆவண செய்ய இந்த நேரத்திலே.